பகுத்தறிவாளர் கழகம் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் புதுமை இலக்கிய சென்றல் ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புரட்சி கவிஞருடைய நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொண்டு ஒரு சிறப்பான கவி அரங்கேற்றிய அருமை கவிஞர் பெருமக்களே குறிப்பாக நம்முடைய மூத்த முன்னோடி புலர் அவர்களே அதே போல் நம்முடைய இங்கே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே பகுத்திரகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தொடர் வெங்கடேசன் அவர்களே மாநில தலைவர் பொறியாளர் மேல்சுவ நெடுமாறன் அவர்களே இன்றைக்கு திருமண நாள் காணக்கூடிய தங்கமணி தனலட்சுமி ஆகிய இளைஞர்களே கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் வீரமர்த்தினி அவர்களே நம்முடைய பகுத்தாளர்களுடைய மாநில துணைத் தலைவர் சகோதரி பேன்மா அவர்களே பேராசிரியர் சுலோச்சனா அவர்களே மற்றும் அனைத்து தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த பகுத்திருவாழ் கழகத்தின் சார்பாக இன்னொரு பேசுவதற்கு முன்னாலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி நம்முடைய பிரச்சார செயலாளர் அருள்மொழி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பாக பெரியார் ஒளி என்கின்ற விருதினை வழங்கியிருக்கிறார்கள் அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை இன்றைக்கி தொடக்கமே அருமையாக இருக்குது நல்ல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன இங்கே நம்முடைய பகுத்தராகத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் சொன்னார் இந்த விழா இப்படிலாம் நடந்திருக்குன்னு அதை பற்றி ஒவ்வொரு ஆண்டுலையும் நான் சொல்வது வழக்கம் புதுசாக பேர் வந்திருக்கலாம் அவங்க தெரிஞ்சுக்கணும் நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் அடையாறிலிருந்து வருகின்ற பொழுது ரெண்டு பக்கம் பார்த்துட்டே வருவார் சுகத்தில் என்ன எழுதியிருக்கு என்ன சோரிட்டி இருக்குது இதெல்லாம் கவனிப்பார் அவர் அப்படி கவனித்த நேரத்தில் ஒரு சோரிட்டி அவருடைய கவனத்தை கவர்ந்தது இந்திய சமய கலை விழா அப் இந்து சமய கலை விழா நடத்தவர் யாரா சங்கராச்சாரியார் தேனாம்பட்டை காங்கிரஸ் மைதானத்தில் வந்தவுடன் என்னை கூப்பிட்டார் இந்த மாதிரி ஒரு சோரட்டி இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னாரு நாங்கள் வெளில போடுறேன் இல்லைண்ணா நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் உடனே முடி பண்ணுவார் புரட்சி கவிஞர் விழாவே அதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் பொருத்தமாக தமிழர் கலை பண்பாட்டு புரட்சி விழா இப்போ ஒரு விழாவுக்கு இவ்வளோ பேர் கூடியிருக்கோம் அதற்கான ஒரு கலந்துரையாடல் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது இந்த அளவுக்கு கூடியிருந்தார்கள் விழாவில் இவ்வளோ பேர் கூடியிருக்கோம் அந்த கலந்துரையாடலில் அவ்வளோ பேர் கூடியிருந்தாங்க புரட்சி கவிஞர் மறைந்தது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பிறந்தது இருபத்தொன்பது எட்டு நாள் எட்டு நாள் விழா நடத்துவோம் முதல் விழா கலைஞர் கருணாநிதி நகரில் இருக்கக்கூடிய பாரதேசம் குடியிருப்பு அங்கே தான் ஆரம்பிப்போம் எல்லோரும் பேசியிருக்காங்க ஒவ்வொரு ஆண்டு விழாவிலையும் முதலமைச்சராக இருந்த நிலையிலும் சரி எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுதும் சரி முத்தமிழறிஞர் கலைஞர் பங்கு கொண்டிருக்கிறார் கடற்கரை எல்லையும் பேசியிருக்காரு அதுக்கப்புறம் கலைவாணர் ரங்கத்தில் பேசியிருக்காரு வள்ளூர் கூட்டத்திலையும் பேசியிருக்காரு நம்முடைய தமிழ் இன கலைஞர்களெல்லாம் இயலிசை நாடகம் இந்த துறையில் உள்ள பெருமக்கள் எல்லாம் அழைத்து விருது கொடுப்பது பழக்கம் பாரதி ராஜா வந்திருக்கிறாரு சத்யராஜ் வந்திருக்கிறாரு மனோரமா அம்மா வந்திருக்காங்க டிஎன் சிவதானெல்லாம் பழைய சாரங்கபாணி வந்திருக்காரு பல பேர் தெரியாதவங்களெல்லாம் வராத தமிழ் கலைஞர்கள் இல்லைங்கிற அளவுக்கு சிறப்பாக நடந்த நடத்தப்பட்ட விழா இங்கே திடல்லிருந்து கடற்கரை வரைக்கும் ஊர்வலமாக போயிருக்கோம் பல வேடங்கள் இருந்து ராவணன் வேடலாம் அணிஞ்சு பல பேர் மறைந்து விட்டார்கள் நம்முடைய சூளை நடேசன் போன்றவர்கள் லட்சுமி காந்தன் போன்றவர்கள் பெரிய நூல வாசித்த செயலாளர் மாணிக்கே சண்முகம் போன்றவர்கள் முன்னாள் தமிழ் தொழிலத்துறை இயக்குனர் கூவை எழிரரசு போன்றவர்கள் ஒரு பெரிய பட்டியலை உண்டு அப்படியாக இந்த விழாவை ஒரு குழுக்க வச்சம் இப்படி ஒரு தமிழர் கலை பண்பாட்டு புரட்சி விழா என்று அறிவித்தவுடன் என்ன நடந்தது என்றால் சங்கராச்சாரியை அறிவித்த இந்து சமய கலை விழா என்பது மாற்றப்பட்டு இந்திய சமய கலை என்று மாற்றப்பட்டது நம்ம என்ன நோக்கத்துக்காக செஞ்சோம் என்பதை நம்முடைய எதிரிகள் புரிந்து கொண்டார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் அப்படியெல்லாம் இந்த விழாவை நடத்தணும் சுருங்கி போச்சு ஆனாலும் இங்கே பேசிய நண்பர்கள் சொன்னது போல் புரட்சி கவிஞருடைய படைப்புகள் அதில் உள்ள உணர்வுகள் தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டம் இது இன்னொரு அன்பு முக்கியமான அன்பு வேண்டுகோள் தயவுசெய்து பாவேந்தர்னு சொல்லாதீங்க ஏன்னா கவி சக்கரவர்த்தியெலாம் இருந்திருக்காங்க புரட்சி கவிஞர்ன்னு சொல்லுங்கள் அப்போ தான் அவரை அடையாளப்படுத்தக்கூடிய நிலைமை இருக்கும் நாங்கள் திராவிட கழக மேலையிலையோ விடுதலையில் நீங்கள் பாவேந்தர்னு பார்க்க முடியாது இன்னொரு சிறப்பு என்னவென்றால் கலைஞர் அவர்களால் பாரதிதாசன் விருது அளிக்கப்பட்டவர் நம்முடைய வழக்கலைஞர் அருள்மொழி அவர்கள் என்ன சொல்ல சொல்ல தெரியாது எனக்கு அருள்மொழிக்கு பால பாடமே தான் அந்த மனப்பாடம் சொல்லி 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 அப்படி தான் அது பேச்சாளரே ஆனதுச்சு அவங்க தந்தையார் புலவர் அண்ணாமலை அவர்கள் நம்முடைய பேராசிரியர் ராமநாதனுடைய மாணவர் அவர்கள் சில வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் இப்படியாக இந்த விழாவை நான் நடத்தினோம் ஏதோ சில இடர்பாடுகளால் அது சுருக்கப்பட்டாலும் அதை விரிவாக்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நம்முடைய பகுத்தாளர்கள் தலைவரையும் பொறுப்பாளையும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் பாரதிதாசன் அவர்களை பற்றி தனிப்பட்ட முறையில் சொன்னோம்னா அவரை மூன்று தடவை நான் பார்த்துருக்கேன் அவருடைய கூட்டம் மயிலாடுதுறை பக்கத்தில் ஆய்ப்பாடி என்கிற ஊரில் நடந்த பொங்கல் விழாவில் பேச வந்தார் முதல்ல அப்போ அவர் தான் பார்த்தேன் அந்த விழாவில் பத்து நிமிடம் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது பிறகு தந்தை பெரியார் அவர்களை பகுத்தரவா மயிலாடுதுறை பகுத்தறிவாளத்தினுடைய செயலாளராக நான் இருந்தபொழுது தந்தை பெரியார் அழைத்து புரட்சி கவிஞர் படத்தை திறக்க வைத்தோம் அது ரெண்டாவது நிகழ்ச்சி மூன்றாவது நிகழ்ச்சி மயிலாடுதுறையில் ஒரு பொது ஒரு நாடகத்து தலைமையிச்சு வந்தார் புரட்சி கவிஞருடைய கவிதைகளை படித்தவர்களுக்கு அவருடைய பேச்சை கேட்டிங்கன்னா வித்தியாசமாக இருக்கும் அது வேறு வடிவத்தில் இருக்கும் பார்ப்பான்னு சொல்லுவார் அப்புறம் மெப்படியா மேற்படியாக மேற்படியாக தான் சொல்லுவார் ஜோட்டால் பாரு ஒரு நாடகத்து தலைமை வைக்கிறார் எப்படி வைப்பாங்க நாடகத்து தலைமை அவர் போனால் இந்திரன் சந்திரன் போடுவாங்க கதாநாயகன் ஒருத்த வந்தான் கதாநாயகன்னா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்குது ஒரு தோற்றம் இருக்குது பத்து நாள் சாப்பிடாத மாதிரி திறந்துருக்கோம் இவன் கதாநாயகனாங்கிறாரு நினச்சி பாருங்கள் இந்த ஒளி மறைவுலாம் அவட்ட நீ பார்க்க முடியாது அப்படி அதை நேரிலே கேட்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது இன்னொன்று அவர் நடத்திய குயில் பத்திரிக்கை ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமற்ற திராவிடக் கழக இதழாகவே நடந்துச்சது பல அறிவிப்புகள் வந்திருக்கு எந்த ஊரில் திராவிடக் கழக கொடி பறக்கவில்லையோ உடனடியாக கொடியேற்றுங்கள் எந்த ஊரில் விடுதலை இல்லை வரவில்லையோ உடனே விடுதலை வரவழையுங்கள் எந்த ஊரில் கிளைக்கழகம் தொடங்கப்படவில்லையோ உடனே அங்கே தொடங்குங்கள் இதெல்லாம் குயிலில் வந்திருக்கு நான் ஒரு கட்டுரை இருக்கேன் திராவிட கழமும் புரட்சி கவிஞரும் என்று இந்த அதில் தொகுத்து இருக்கேன் அது யாரோ ஏதோ பெரியாருடைய சீடர் பற்றாளர் அப்படிங்கிறதோடு முடிச்சிடாதீங்க அவர் அவர் அது ஒரு கட்டத்தில் ஒரு சிறு எந்த குருசாமினுடைய வாழ்வினையர் கொஞ்ச விதமாக வரும் தான் முதல்ல புத்தகத்தையே வந்து பதிவு பண்ணாங்க அந்த குருசாமியிலே பிரச்சனை வந்து தான் அவர் ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு ஆனால் கடைசி வரை அந்த கொள்கையில் வழுக்கல் என்பது அவரத்த கிடையவே கிடையாது உண்மையான தந்தை பெரியார் ஒரு காலத்தில் அவர் வந்து சுப்பிரமணிய தூதிப்பாரினவர் தான் அவர் நிறைவியில் ஆசிரியராக இருந்தபொழுது எங்கள் ஊரில் அது சொல்லணும் இல்லை மயிலாடுதுறைக்கு வந்து தந்தை பெரியார் பேச்சை கேட்டிருக்காரு முத மொதல் அப்போ சொல்லுவா விட்டீன் விட்டீன் நான் இதுவரை ஏற்றுக்கொண்டிருந்த சிந்தனை விட்டேன் இன்று முதலுக்கு புதிய ஒலி கிடைத்து விட்டது முதல் கூட்டம் ஒரு கூட்டத்தை கேட்ட உடனேயே சுப்பிரமணியத்தியை பாடினவரை புரட்சி கஞ்சி ஆகிடுச்சு அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு இந்த இயக்கத்திற்கும் தந்தை பெரியார் கருத்துக்கும் அவ்வளோ நெருக்கமான நிலைமை உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அவருடைய படைப்பில பற்றிலாம் அதிகமாக நம்முடைய அருள்மொழி சிறப்பாக பேசும் நான் அதிகமாக சொல்ல துணுக்குகள் பல பேரும் அவருடைய நினச்சிட்டு இருப்பாங்க அந்த துணுக்குகள்லாம் படித்து பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரியாக இருக்கும் அதே நேரத்தில் அதில் கருத்து இருக்கும் காசியில் பிறக்க முத்தி கங்கையில் இறக்க இப்போ ஒரு வரியை எழுதி அவர்கிட்ட கொடுத்து முடிச்சு வைங்கண்ணா இன்னும் கூற்றுநில் இல்லை புத்தி பாரதியாருடைய சீடராக இருந்திருக்கலாம் ஆனால் அவருடைய பிற்காலத்தில் அவர் சொல்கிறார் பாரதியாருக்கு ஒன்றும் தமிழ் இலக்கணம் அவ்வளோ சரியாக தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு பாரதிதாசன் பதிவில் இருக்குது ஆனால் அந்த நடை அந்த எளிமையாக தமிழில் நடை எழுதுகின்ற அந்த பிரதிபலிப்பு தாக்கம் புரட்சிக்கிற இடத்தில் அமைந்தது அதனால்தான் அவர் பாரதிதாசங்கிற பேர் வச்சார் தவிர மற்றபடி அவருடைய கொழுவிக்கும் பாரதியாருக்கும் விதமான தொடர்பு இல்லை என்பதை இந்த நேரத்திலேயே நான் தெரிந்து கொள்ள கடுமையப்பட்டிருக்கின்றேன் இன்றைக்கு பாரதிதாசன் என்று சொல்லுகின்ற பொழுது இளைஞர் இப்போல்லாம் முந்திலாம் நிறைய பாடத்திட்டங்கள் இருக்கும் இடையில் அதெல்லாம் மறைஞ்ச மறையக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் அதுக்கு முன்னே துணைப்பாடலாம் வரும் நான் டீடைல் இன்றைக்கி காங்கிரஸ்னுடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் ஒன்று சொல்லியிருக்காங்க சமூக சீர்திருத்தவாதிகளுடைய வரலாறு இடம்பெறும்னு சொல்லியிருக்காங்க எப்படி காலம் மாறுது பாருங்க எந்த இருந்து தந்தை பெரியார் எந்த வகுப்புரிமை காரணத்துக்காக வெளியேறினாரோ அந்த காங்கிரஸ் இன்றைக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீத்தினுடைய எல்லையை நாங்கள் தூக்கி எறிவோம் பெரியார் வென்று கொண்டிருக்கிறார் தொண்ணூறு பேர் ஒன்றிய அரசினுடைய செயலாளர்கள் என்றால் அதில் மூன்று பேர் தான் ஓபிசி பேசுகிறார் ராகுல் காந்தி செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது உங்களுக்கு எத்தனை பேர் ஓபிசி இதை காங்கிரஸ் ஒப்புக்கொண்டிருந்தா ஒரு நல்லதாக போச்சு ஒப்பு இருந்தது என்னுடைய கருத்து அதுதான் ஒப்பு கொண்டிருந்தால் தந்தை பெரியார் காங்கிரஸ் விட்டு வெளியேறாமல் இருந்திருந்தால் ஒரு சுயமரியாதை இயக்கம் கிடைத்திருக்காது இவ்வளோ பெரிய எழுச்சி இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக கூட எழுச்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்ற நிலை ஏற்பட்டிருக்காது பார்ப்பனர் அல்லாத மக்களிடத்தில் ஒரு தன்மான உணர்வு ஏற்பட்டிருக்காது ஒரு வகையில் அவள் செய்ததும் நன்மைக்கே என்ற முறையில் தான் இன்றைக்கி நான் பார்க்குறோம் பொறுப்பு பார்க்குறோம் அது என்ன தமிழ்நாட்டில் மட்டும் எதிர்ப்பு எதிர்ப்புக்குறன் வடக்க கேட்குறாங்க சின்ன பதில் இங்கே தான் பெரியார் பிறந்தார் இங்கே தான் புரட்சி கவிஞர்கள் பிறந்தார்கள் மாற்றம் என்பதுதான் மாறாதது இன்றைக்கி இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய நிலைமை இன்றைக்கி தமிழ்நாடு இருக்குது அந்த நிலைக்கு காரணம் தந்தை பெரியாரும் புரட்சி கவிஞர் தான் அதெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாது அருமையாக சுதந்தாருடைய வெற்றி அவர்கள் உடலாக மறைஞ்சிருக்கலாம் பெரியார் மறைந்து ஐம்பது ஆண்டு ஆச்சு அன்றாடம் பேசப்படுகின்ற பேசுபொருளாக பொருளாக இருக்கிறார் அவரை சிலை கண்டே பயப்படுறானே நல்லா நினச்சி பாருங்க அப்படி ஒரு அடித்தளம் பெரியார் நினைத்திருந்தால் எந்த உயரத்துக்கும் எந்த பதவிக்கும் போயிருக்க முடியும் அவருடைய சீடர்கள் தான் இன்றைக்கி முதலமைச்சர் ஆகிட்டாங்க ஆனால் தந்தை பெரியார் செய்த அடிப்படை மக்களை பண்படுத்துவது செழுமைப்படுத்துவது அதை சரி செய்து விட்டால் எந்த அரசியலையும் நம்ம வழிநடத்த முடியும் அப்படி தான் நடந்துச்சு இந்த அமைச்சரவை காணிக்காக்குறேன் பெரியார் இருக்குன்னு அண்ணா முதலமைச்சர் சொல்றாருல்ல இது சூத்திரர்களால் சூத்திரர்களுக்கு ஆளப்படுகிற ஆட்சி என்று முதலமைச்சர் கலைஞர் சொன்னார் இல்லை ஆட்சிக்கு போகல பெரியார் அந்த சிந்தனையை மக்கள் மத்தியில் கொண்டு சென்றார் அதனால் ஆட்சியில் இருக்கின்றவர்களும் அந்த வழியிலே பயணம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் ஒரு நெருக்கடி பெரியார் நினைத்திருந்தால் பெரிய பதவிக்கு போயிருக்கலாம் இரண்டு முறை அவர் கட்சி தலைவராக இருந்தப்ப அப்போ பிரைம் மினிஸ்டர்னு ஒரு பிரீமியர்னு பேர் சென்னை மாநில பன்னகிழஸ்லாம் பிரீமியர் இரண்டு முறை முதலமைச்சராக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வெள்ளைக்கார கவர்னரே தந்தை பெரியார் இடத்துல அழுத்தம் கொடுத்த நேரத்தில் கூட நீங்கள் அட்ரஸ் தெரியாமல் வந்துட்டீங்கன்னார் இந்த பதவிக்கு எவ்வளவு பேர் நாட்டில் இருக்காங்க ஆனால் இந்த பணிக்கு என்னை விட்டால் வேறு நாதி இல்லைன்னா பாருங்கள் அங்கே தான் பெரியார் இருக்கிறார் யாரும் சபலத்திற்கு ஆளாகக்கூடிய இடம் அது யாரும் சறுக்கக்கூடிய இடம் அது சபலமும் அவரை நெருங்க முடியவில்லை சறுக்களும் அவரிடத்தில் நெருங்க முடியவில்லை அதனால் நம்ப நிமிந்து நிற்கிறோம் அந்த பெரியார் மட்டும் அந்த நேரத்தில் அந்த அரசியல் நாற்காலியில் பதவி நாற்காலி அமர்ந்திருந்தால் நம்மளும் இருப்போம் இருந்திருப்போம் அவ்வளோதான் இன்றைக்கி இந்தியாவிலேயே நாற்பத்தொம்பது சதவீதம் முதுகலையில் முதலிடத்தில் இருப்பது தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறோம் இன்றைக்கி ஒரு செய்தி வந்திருக்கு நாலு முறை மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஆட்சியில் இருந்திருக்கு இந்த தடவை தேர்வு இல்லை பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்வு வழியே அத்தனை பேரும் தோல்வி நான் பார்க்குறோம் நம்ம இன்னைக்கு பேசுகிறார் மோகன் பகவத் நாங்கள் கீழே கை வைக்கலங்கிறாரு சொல்ல வேண்டிய அவசியம் ஒரு நெருக்கடி வந்திருக்கு அதற்கு தமிழ்நாடு தான் காரணம் தந்தை பெரியார் தான் காரணம் இந்த தான் காரணம் அதே புரட்சி மண்டை சுரப்பை உலகு தொழும் எத்தனை பேர் ஐயா பற்றி பாடியிருக்காங்க அந்த நாலு வரைக்கும் இணையாக ஈடாக இனிமே யாரும் பாட முடியுமா அப்படிங்கும்போது பெரிய தான் மண்டை சுரப்பை உலகு தொழுகிறது ஜெர்மனியில் கொலோன் பல்கலைக்கழகத்தில் பெரியார் பன்னாட்டு மாநாடு நடந்துச்சு சுயமரியாதை மாநாடு நடந்துச்சு அருள்மொழிலாம் வந்துடுறாங்க நாங்களும் போயிருந்தோம் அமெரிக்காவில் வாஷிங்டனில் பெரியார் பன்னாட்டு மாநாடு நடந்துச்சு அப்புறம் கண்ணடா கண்ணாடில் நடந்துச்சு அதுதான் போக முடியல ஆசிரியரே போக முடியல விசா கொடுக்க கொடுக்குமாட்டான் அடுத்து ஆஸ்திரியில் நடக்க போகுது என்ன பேசுனாங்க அங்கெல்லாம் அவங்க பேசுகிற பேச்சுகள் திரட்டுன்னு பார்க்கும்போது வெளிநாட்டுக்காரவங்க அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் இங்கிலாந்து சேர்ந்தவர்கள் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் ஜெர்மனி சேர்ந்தவர்கள் பல்வேறு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் பெரிய பெரிய ஆய்வாளர்கள் விஞ்ஞானிகள் அவர் சொன்ன அடிப்படையான கருத்து என்பது இன்று உலகம் அமைதியை இழந்து விட்டது மற்றவையில் வளர்ந்திருக்கலாம் பொருளாதாரத்தில் மேம்பட்டிருக்கலாம் அதற்கு அடிப்படையான காரணம் மதம் வரலாற்றில் ஒன்று சொல்லுவாங்க மத மனித ரத்தம் சிந்தப்பட்டது போல வேறு எந்த காரணங்களுக்கும் சிந்தப்படவில்லை என்பதுதான் வரலாறு அப்பொழுது அவர்களால் பேசிய பேச்சு என்னன்னா மதமற்ற ஒரு உலகம் தேவை மதமற்ற உலகம் தேவை என்றால் அதற்கு தந்தை பெரியாருடைய கொள்கை தேவை மண்டை சுரைப்பு உலகத்தோடு இல்லை புரட்சிக்குன்னு சொன்னது பேசுகிறவன் இங்கிலாந்துக்காரன் பேசுகிறவன் பிரான்ஸ் நாட்டுக்காரன் ஜெர்மனிக்காரன் மதமற்ற உலகம் தேவை மனித சமுதாயத்திற்கு அமைதிக்கு அதற்கு பெரியார் கொள்கை தேவை அந்த கொள்கையுடைய வீச்சு தான் புரட்சி கவிஞர் எங்கே சுற்றினாலும் அங்கே தான் வரும் இதை போன்ற விழாக்களை ஒரு அறைக்குள்ள நாம் நடத்தி ஒருத்த கருத்து உள்ளவர் மத்தியில் பேசி கைதட்டி போகிறதுல பயனில்லை இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும் புதிய தலைமுறையினருக்கு புரட்சிக்காக யாருன்னு தெரியாது இதற்கு ஒரு பயிற்சி பேச்சு போட்டு வைக்கலாம் மாணவர்கள் கலந்து கொள்ள செய்யலாம் ஒப்பித்தல் போட்டு வைக்கலாம் கட்டுரை போட்டு நடத்தலாம் அப்படி அப்படியெல்லாம் இந்த கருத்துக்களை கொண்டு சென்றால்தான் பெரியாடு அணுகுமுறை இரண்டு ஒன்று பிரச்சாரம் இரண்டாவது போராட்டம் இந்த ரெண்டில் தான் அவர் வெற்றி பெற்றார் உங்களுக்கு சொன்ன ஆச்சரியமாக இருக்கும் இங்கே ஐயா ஐயா வேல்சூர் நெடுமாறம் வந்திருக்கார் அவற்றை சொன்ன அந்த ஊருக்கே போயிட்டு வந்துட்டாங்க அவங்க செய்யாறு பக்கத்தில் வாழக்கூடியங்கிற ஊரில் ஒரு திருமணம் அந்த திருமணத்தில் பெரியார் பேசிய நேரம் அஞ்சரை மணி நேரம் நம்ப முடியுதுங்களா பேராசி சிவனை கேட்டார் அஞ்சரை மணி நேரம் ஐயா பேசினார அது முக்கியம் இல்லைங்க அஞ்சரை மணி நேரம் மக்களை கேட்க வச்சுருக்காரு அதாங்க முக்கியம் இப்போ அஞ்சு நிமிஷம் பார்த்தா கிடையாது பார்க்கலாம் என்ன சீரியல் பார்க்க போகணும் பொதுக்கூட்டத்தில் பெரியார் அதிகமாக பேசியது நாலரை மணி நேரம் எங்கே எங்கள் ஊர் மயிலாடுதுறையில் எப்படி பொதுக்கூட்டம் மாதிரி வசதியெல்லாம் கிடையாது பெரிய சிறப்பான கூட்டம்னால் குறிப்பு ஒலிபுரிக்கும் உண்டு ஒலிபரி கூடணுங்கிறது குறிப்பு போட வேண்டிய ஒரு காலகட்டம் என்றால் பெரும்பாலான கூட்டங்கள் ஒலிபுரி இல்லாமல் மக்கள் கூடுவாங்க எவ்வளோ உறக்க பேசணும் பெரியார் பேசுவார் இரநூறு பேர் உட்காந்துருப்பாங்க கீழே தான் உட்காருவாங்க அப்போல்லாம் நாலு கேடெலாம் கிடையாது கீழே தான் உட்காரணும் பதினஞ்சு மில் இருபது மில் சைக்கிளில் போவாங்க தொண்டர்கள் திமுக போய் பக்தவர் சென்னு சொன்னார் திமுகன்னா டி பிடி இதுதான் திமுகன்னார் அதை மாதிரி பெரியார் பேசுவார் ஒரு இரநூறு பேர் இருப்பாங்க கேட்பாங்க அந்த அண்ட் ஒரு ஸ்டூல் இருக்கும் அங்கே ஒருவர் பெரியார் பேச்சு வாங்கி பேசுவார் அதுக்கப்புறம் இரநூறு பேர் இருப்பாங்க அங்கே ஒருவரை ஸ்டூடெண்ட்னு பேசுவார் அவர் அவர் பேச்சை வாங்கி பேசுவார் பெரியார் சொல்கிறாரு நான் பேசின விஷயம் முழுசாக போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு சொல்ல முடியும் எப்படியா அப்படியே நினச்சி பாருங்க நினச்ச நம்ப முடியாது அஞ்சரை மணி நேரம் பேசணும் நாலரை மணி நேரம் பேசணும் அரை மணி நேரம் பேசுனா புலிப்பால் வேணுங்கிறான் அப்படிலாம் பேசி பேசி வெற்றி பெற்றார் புரட்சி கவிஞர் போன்ற தளபதிகள் கிடைத்தார்கள் ஆகவே நம் அந்த கருத்துக்களை செய்திகளை நம் மாணவர்கள் மத்தியிலே இளைஞர்கள் மத்தியிலே புதிய தலைமுறையின் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் அதற்கு என்னென்ன வகையிலெல்லாம் நுணுக்கமாக உங்களுக்கு தோன்றுகிறதோ அந்த முறைகளெல்லாம் பின்பற்றி புரட்சி கவிஞரை நாம் கொண்டு சொல்வது மூலமாக தந்தை பெரியாருடைய கொள்கை கொண்டு சொல்வதாக பொருள் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் வணக்கம் எனக்கு இன்னொரு குறை இந்த மேடையில் ஒரு புரட்சி படம் வச்சுருக்கணும் அது இப்படி விட்டாங்கன்னு தெரியல அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்